திருவள்ளூர் மாவட்டம் ஜனப்பன் சத்திரத்தில் உள்ள தனியார் ஓட்டல் அரங்கில் திருவள்ளூர் வடக்கு மாவட்ட பாமக ஆலோசனை கூட்டம் நடைபெற்றது. இதில் நடந்து முடிந்த மக்களவைத் தேர்தலில் பெற்ற வாக்குகள் குறித்து விவாதித்ததுடன் நடைபெறவுள்ள உள்ளாட்சி தேர்தலில் போட்டியிடுவது குறித்தும் வெற்றி வாய்ப்பிற்கான வாய்ப்புகளை குறித்து கட்சியினருடன் மாவட்ட செயலாளர் வி.எம். பிரகாஷ் ஆலோசனை நடத்தினார்.
தியாக ஒன்றிய செயலாளர் தியாக அவர்களையும் மற்றும்
யார் நின்னாலும். நன்றி.
அடுத்தது ஒன்றிய செயலாளர்.
நம் பணிகளை ஆற்றி குறைந்தபட்சம் ஒன்றிய கவுன்சிலர்கள், மாவட்ட கவுன்சிலர்கள், ஊராட்சி மன்ற தலைவர்கள் தேர்ந்தெடுக்கப்பட்டால், கடுமையாக உழைத்து வெற்றி பெற்றால் அந்த படி என்பது 2026க்கு ஒரு பெரிய ஊன்றுகோலாக அமையும். ஏனென்றால் நம்முடைய கலைப்பணி ஆற்ற வேண்டும் என்றால் நம்முடைய உறுப்பினர்கள், தேர்ந்தெடுக்கப்பட்ட உறுப்பினர்கள் அந்தந்த கிராமங்களில் இருந்தார்கள் என்றால் 2026 தேர்தலுக்கு நாம் சிறப்பாக பணியாற்றுவதற்கு அவர்கள் பெரும் துணையாக இருப்பார்கள். இதை நாம் ஒவ்வொரு கூட்டத்திலும் நாம் கூறிக்கொண்டிருக்கின்றோம். உள்ளாட்சி மன்ற தேர்தல் வருவதற்கு முன்பாகவே நாம் களத்திலே இறங்க வேண்டும். உள்ளாட்சி மன்ற தேர்தலிலே போட்டியிட விரும்புகின்ற பாட்டாளி சொந்தங்கள் நம் மாவட்டத்திற்கு தெரிவித்து அவர் அந்த பகுதிகளிலே இருக்கின்ற மக்கள் பிரச்சனைகளை, ஒரு ஒன்றிய கவுன்சிலர் என்றால் ஒரு 3 ஊராட்சி, அந்த 3 ஊராட்சி அல்லது 4 ஊராட்சி இருக்கும், இல்லை என்றால் 2 ஊராட்சிகள் இருக்கும். அந்த பகுதிகளில் இருக்கின்ற சுகாதார சீர்கேடு, இல்லை என்றால் சாலை, இல்லை என்றால் மக்கள் பிரச்சனைகள், இவைகளை எடுத்து அந்த வட்டார வளர்ச்சி அலுவலகமோ அல்லது அந்த பகுதிகளில் இருக்கின்ற தாலுகா ஆபீஸிலோ நம்முடைய போராட்டங்கள் நடைபெற்றால் அந்த 3 கிராமங்களில் இருக்கின்ற மக்களுக்கு நீங்கள் தெல்ல தெளிவாக தெரிவீர்கள். போட்டு இந்த 3 பஞ்சாயத்துல கூப்பிட்டு இந்த பிரச்சனை இருக்கு, இதுக்காக நம்ம வந்து ஒரு போராட்டம் பண்ண போறோம். பார்த்துருப்போம், கம்யூனிஸ்ட்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு 10 பேரை வச்சு கூட போராட்டம் பண்ணுவாங்க. ஸோ அது போல ஒரு ஊராட்சி மன்ற அலுவலகத்துக்கு முன்பாகவோ இல்லது விஓ ஆபீஸ் முன்பாகவோ ஏதாவது அந்த மக்கள் பிரச்சனைகளை நம்ம கையில எடுத்து அந்த இடங்களில் அந்த சிறு சிறு போராட்டங்கள் துண்டு பிரசுரம் கொடுத்தோம் என்றால் நீங்கள் தானாகவே அந்த மக்களிடம் அறிமுகமாகிறீர்கள். இது ரொம்ப முக்கியம். நீங்க உங்களோட அறிமுகம் முக்கியம்.
தேர்தல் நடக்க போகிறது, நம்ம ஒரு பஞ்சாயத்தில் இருப்போம், மீதி 2 பஞ்சாயத்தில் நாம் அறிமுகம் இல்லாதவராக இருப்போம். நமது பஞ்சாயத்தில் தெரியும், சொந்தக்காரர் இருப்பாங்க, எல்லாருக்கும் தெரியும், ஓரளவுக்கு தெரிஞ்சிருக்கும். அதனால வந்து அது எப்படி அதை மட்டுமே நம்ம வந்து ஒரு அடித்தளமாக நினைத்து வெற்றி பெறுவோம் என்பது தவறானது. மற்ற பஞ்சாயத்துகளிலே நாம் கவனம் செலுத்த வேண்டும். ஸோ அப்படி.
அங்கங்கே போய் இப்பொழுது செயல்பட்டு மாவட்ட செயலாளர்கிட்ட சொல்லி எனக்கு இந்த இடத்துல எனக்கு ஒன்றிய கவுன்சிலர் கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்டு வாங்கி வெற்றி பெற செய்ய வேண்டியது. என்ன ஏற்கனவே 96ல் 8 கவுன்சில் ஜெயித்தோம். அப்பாலையும் 2 கவுன்சில், இப்போ ஒரு 2 கவுன்சில். அதுபோல் ஒவ்வொருத்தரும் ஒரு 8லேருந்து 2 3 வந்துச்சு. அதுபோல் இப்போதைக்கு எப்படியாவது ஒரு 10-15 கவுன்சில் ஜெயிக்கிறதுக்கு இப்பொழுது நம்ம எவ்வளோ உடல் கஷ்டப்படணுமோ அவ்வளோ உடல் கஷ்டப்பட்டாலும் கண்டிப்பாக நம்ம வெற்றி பெறுவதற்கு மிகவும் மிகவும் நல்லா இருக்குன்றது நான் இந்த கூட்டத்தின் வாயிலாக சொல்லிக் கொள்கிறேன். மாவட்டம் எனக்கு 16வது வார்டு மாவட்ட கவுன்சில் சீட்டு கொடுத்தா நான் வெற்றி பெறத்துக்கு நல்ல வாய்ப்பு உண்டு. போன தடவை 96ல் எனக்கு சீட்டு கொடுத்து முரளி அவர் மாவட்ட செயலாளர் இருந்தார். எனக்கு சீட்டு கொடுத்து அவர் ரமேஷ் போய் வாங்கிட்டு வந்து அவர் நின்றார், அவர் தோல்வி அடைஞ்சார். அப்புறம் போன தடவை வந்து செல்வராஜன் கொடுத்தாரு. இந்த தடவை எனக்கு மாவட்ட கவுன்சில் 16வது கொடுத்தா கண்டிப்பாக நான் வெற்றி சூடுவேன் என்பது இங்கே வந்திருக்கும் அனைவர்களுக்கும் என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த உள்ளாட்சி எலெக்ஷன் குறித்து ஆலோசனை கூட்டம் நடைபெற்றுள்ளது. இங்கே ஏற்கனவே வந்து 96லேருந்து இது இப்போ மேலும் 3 தடவை ஊராட்சி மன்ற தலைவரும் இந்த கவுன்சிலிருந்தும் தோல்வி அடைஞ்சோம். இப்போது ஒன்றிய கவுன்சிலுக்கும் நின்றும் தோல்வி அடைஞ்சோம். ஆனால் ஊர் அந்த உள்ளாட்சியத்தில் எல்லாருக்கும் நல்லா தான் செஞ்சோம். இருந்தாலும் எல்லாம் இந்த பணம் மூலம்தான் எங்களை இப்போதைக்கு வேலை செய்த கண்டு அது வந்து உடல் கஷ்டப்பட்டு செய்கிறத பற்றி யாருமே.